அதாவது நெகேமியா பாதிக்கப்பட்டு அவர் அழுகிறார், ஜெபிக்கிறார். இப்போ வந்து ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவங்க வந்து அது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னால் பாளையங்கோட்டையில் பேரின்ப பெருவிழா. ஃபாதர் வந்து கேத்தலிக் அப்போ அங்கே இருக்கும்போதே ஊழியம் செய்கிறாங்களோ, அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் தான் ஒரு டீமாக இருந்தோம், அப்பா தர்பரெல்லாம் சேர்ந்து நடத்துகிறோம். இப்போ எனக்கு அவங்க கேத்தலிக் ஃபாதர் ஆச்சே, அவங்க எப்படி எனக்கு தெரியல, முன்னால் பார்த்தது இல்லையா, மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டேனா அப்படின்ட்டுன்னு. இப்போ அப்பா தர்பர் வீட்டில் நான் தங்கியிருக்கிறேன். ஒரு வாரம் நடக்கும் மீட்டிங். அது வந்து சண்டே டு சண்டே ஒரு ஒன்பது எட்டு நாள் நடக்கும். அப் அப்பா தர்பர் வீட்டில் தங்கியிருக்கேன் ஒரு பகல் நேரம். அப்போ சொன்னால் ஃபாதரும் தங்கிட்டாங்க, கேத்தலிக் சென்டரில் தங்கியிருக்காங்க, இரவு மீட்டிங் வந்துடுவாங்கன்னாங்க. நான் பகலில் வந்து அந்த தரையில் அந்த பெ பெட்டுக்கு கீழே பாய் விரித்து அதில் முழங்கால் போட்டு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறேன். திடீர்னு சொன்னால் ஃபாதர் வந்திருக்காங்கன்னாங்க. அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க, நான் கேள்விப்பட்டு என்னை பார்க்கணுன்னு. நான் எழும்புறக்குள்ள ரூமுக்குள்ளே வந்துட்டாங்க.
ம்.
வந்து அப்படியே அங்கேயே சுருக்கிட்டு அதை போட்டு இருந்து சுருக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க தரையில்.
கீழ உட்காந்துட்டாரு. டப்புன்னு உட்காந்துட்டாரு.
அதில் உட்காந்துட்டு உட்காந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறோம்.
ம்.
நான் அவங்கள பார்க்குறேன், அவங்க அவங்க வந்து ஒரு என்ன இது சொல்ற, ஒரு தேவதூதன் முகம் போல பிரகாசிக்குது. இந்த பார்த்தோன்னே எனக்கு அதனால் ஒன்றும் பேச தோணலை. அவங்களோட சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிறாங்க. நான் அது மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படின்னு. நானும் தரையில் உட்காந்துட்டு ரெண்டு பேசிக்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரம் பேசிட்டு ஜெபம் பண்ணுவோம் பிரதர் நாங்கள். சரி ஃபாதர் ஜெபிப்பானுன்னா அவங்க ஜெபிக்கலான்னு சொல்லிட்டு எழும்பி முழங்கால் போடுறதுக்குள்ள என் ஜனம் ரட்சிக்கப்படுறதுக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு கண்ணில் கண்ணீர் அப்படியே தார தாரையாக வடிஞ்சு அவங்க போட்டிருந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் நனையுது.
ம்.
நான் பார்க்குறேன் அப்படியே அழுக சொல்லும் போதே என் ஜனம் ரட்சி, அந்த கேத்தலிக் மக்கள் ரட்சிக்கப்படணும்னு அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு பாரம், ஏக்கம் அது அவங்களுக்குள்ளே இருக்குது.
ம். கேத்தலிக். ம். ஏக்கம்.
அது வந்து ஆத்துமாக்களை குறித்த பாரம் இருந்தால் தான் கண்ணீர் வரும். இந்த ஆத்தும பாரம் எப்போ வரும்னா இயேசுவோட க்ளோஸாக இருந்தால் தான் வரும். நீங்கள் தூரமாக இருந்து வெறுமனே நான் பாட்டு பாடுறேன், ஜாலியாக இருக்கிறேன், பிரசங்கம் பண்ணுறேன்னு இருந்தால் வராது.
சான்ஸ் இல்ல.
ஆண்டவரோட க்ளோஸ் ஆகிட்டா ஃபாதர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதே பாரம், அப்படியே பாட்டு பாடும்போதே அழுவாங்க. அந்த பாட்டு எல்லாமே தொடர காரணம் கண்ணீரோட பாடல் வர. அவங்க இயேசுவோட க்ளோஸ், அவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால தான் அந்த கண்ணீர் வருது. அப்போ அந்த பாரம் நமக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆவியானவர் வந்து இயேசுவின் பாரத்தை நமக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். அப்போ தான் அழுக வரும், இது சும்மா வராது. அப்போ நீங்கள் ஆண்டவரோட க்ளோஸ் ஆகணும். அவருடைய இருதயம் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும் விரும்பினா ஆவியானவர் அந்த அனுபவத்தில் கொண்டு போவார். அப்போ எல்லாருமே அந்த அனுபவத்தை பெற முடியும். எத்தனை சின்ன பிள்ளைகள் கூட அழுது ஜெபிக்கிறதை நான் பார்த்துருக்கிறேன். அப்போ அவங்க அந்த இயேசுடைய இருதயத்தை புரிந்து கொண்டு க்ளோஸ் ஆகும்போது தேவன பிள்ளைகளுக்கு அந்த கிருபை தர்றார். அதனால் யார் ஆண்டவரே நானும் உம்மை போல கண்ணீரோடு ஜெபிக்கணும், என்னை கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆண்டவர் கேட்டால் அந்த அனுபவம் தருவார்.
கண்டிப்பா குடுக்கும். ஆமென்.